நியதிகள், நியதியை பற்றி கேள்விகளை எழுப்பும் பிதாமகர் குரு துரோணாச்சாரியார் இப்போது நம்மிடையே இல்லை. அவர்களை தவிர எவர் நீதி பற்றி கேள்வி எழுப்புவார்?
எனக்கு நீ பதிலளித்தே ஆக வேண்டும். எழுந்து என்னோடு துவந்தம் புரி பீமா.
தாம் ஆணை பிறப்பித்தால் குருதேவா, நான் என் பிராணனை தியாகம் செய்வேன்.
வேண்டாம் பீமா, இழைத்த அநீதிக்கு நீ ரத்தம் சிந்தி மடியத்தான் வேண்டும். எழுந்து என்னுடன் துவந்தம் புரி.
குருதேவா, தாம் அளிக்கும் தண்டனையை நான் ஏற்கிறேன். ஆனால் தம்முடன் யுத்தம் புரிய என்னால் இயலாது.
உனது முடிவு அதுவென்றால் நீ உனது இன்னுயிரை துறக்க சித்தமாக.
அண்ணா, தாம் துரியனுக்காக யுத்தம் புரிகின்றீர்களா? யுத்தம் புரியேன் என்னும் தீர்மானத்தை மறந்தீர்களா? இச்செயலால் தாம் அதர்மம் புரிந்தவராவீர்கள்.
கதாயுத்த நியதிகளுக்கு பங்கம் விளைவித்து இவன் இன்று அதர்மம் புரிந்திருக்கிறான். தண்டனை வழங்குவதற்கு நான் அதர்மம் புரிய வேண்டி வந்தாலும் அதை நிறைவேற்றுவேன்.
அப்படியென்றால்